ஹதீஸ பாருங்க. லா தஜஅலு புயூதக்கும் குபூரா, உங்களின் வீடுகளை கபூர்களாக மாற்றிக் கொள்ளாதீர்கள். வலா தஜஅலு கபூரி ஈதா, என்னுடைய கபூரை நினைவு கூறப்படும் இடமாக ஆக்காதீர்கள். யார் சொல்றார்? யார் சொல்றார்? என்னுடைய கபூரை விழாக்கள் கொண்டாடப்படும் இடமாக ஈதா, என்னுடைய கபூரை நினைவு கூறப்பட்டு கந்தூரிகள் கொல்லப்படும் இடமாக ஆக்காதீர்கள்.
இதுல இப்படி ஒரு ஹதீஸை கொண்டு வந்து கொடுத்து, லா தஜஅல் கபரி ஈதா, என் கபரை ஈதாக்கி விடாதீர்கள், கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதீர்கள். ரசூலே சொல்லி இருக்கிறாங்க, கபரை கொண்டாடும் இடமாக இந்த சுன்னத் வல் ஜமாஅத்தினர்கள் ஆக்கி கொண்டார்கள். இவர்கள் பித்அத்துவாசிகள், நரகவாசிகள். நஊது பில்லாஹ். பெருமானார் அங்க சொன்னதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அதான் ஹதீஸை எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கிறத பார்க்கணும். என் கபரை ஈதாக்கி விடாதீர்கள் என்றால், ஈது பெருநாள்ங்கிறது வருஷத்துல எத்தனை தடவை வரும்? ஒரு நாள். ஈது பெருநாள்ங்கிறது வருஷத்துல ஒரு நாள். அதனால என் கபருக்கு வருஷத்துல ஒருக்கா நீங்க வராதீங்கன்னு அர்த்தம். என்னை பார்க்க வந்து கொண்டே இருங்கள், என் கபரை ஈதாக்கி விடாதீர்கள். குறிப்பிட்ட தினத்தை மட்டும் வைத்துக் கொண்டு என் கபருக்கு வர வேண்டாம், எல்லா தினமுமே. பெருமானார் சொல்லுகிற பொழுது என்ன அழகாக சொன்னார்கள் தெரியுமா? யாராவது மதீனாவுக்கு வந்துவிட்டு என்னை பார்க்காமல் சென்று விட்டார், யாராவது ஹஜ்ஜுக்கு வந்து என்னை பார்க்காமல் சென்று விட்டால் ஃபக்கத் ஜஃபானி என்றார்கள், என் மனம் காயப்பட்டு விடும் என்றார். என் மனம் காயப்பட்டு விடும் என்றார்கள். வலியுல்லாவும் அதே மாதிரி தானே. ஒரு ஊர்ல ஒரு இறைநேசர் அடங்கி இருக்கும் போது ஊர்ல இருக்கக்கூடிய, நாம ஊருக்கு போறோம், சொந்த ஊருக்கு, அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு அத்தா அம்மாவை பார்க்காம வந்துட்டார். ஊர்ல இருக்க அம்புட்டு பேர்த்தையும் பார்த்தார். இவர் என் மச்சான், இவர் என் அண்ணன், இவர் என் தம்பி, இவர் என்னது, அத்தா அம்மாவை மட்டும் பார்க்கல. அல்லது இவருக்கு யார் ரொம்ப உபகாரியா இருந்தாரோ அவரை மட்டும் பார்க்காம வந்துட்டாரு. அப்ப அவருடைய மனசு என்ன பாடுபடும்?